நம்ம ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, காதலிப்பதற்காகத்தான் கல்யாணம் பண்றாங்க. காதல் வேற, கல்யாணத்துக்கு அப்புறம் வர வாழ்க்கை வேறன்னு நெனச்சுக்கிறாங்க. காதல் வாழ்க்கை வேறு, கல்யாண வாழ்க்கை வேறு. அப்படி கிடையாது. காதலிப்பதற்காகத்தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம். காதல் ஏன் அப்போ முன்னாடியே பண்றாங்க? கல்யாணம் பண்றதுக்கு அப்புறம் பண்ண வேண்டியது தானே? காதலிப்பதற்கு இவர் ஏற்றவரா என்பதை, காதல்ங்கிறது ஒரு வேலை. காதலிப்பது என்பது ஒரு வேலை. அந்த வேலையை செய்வதற்கு இவர் ஏற்றவரா? தனக்கு பிடித்த ஒரு நபரை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு முயற்சி தான் அந்த காதல் என்பது. கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கிற காதல்ங்கிறது தனது துணையை தேடுவதற்கு, வாழ்நாள் முழுவதும் காதலிப்பதற்கு எனக்கு ஒருவர் தேவை. அதை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு நிகழ்வு தான் காதல் என்பது. <clears throat> அப்போ காதலிச்சு பார்த்து, ஓகே, காதலிப்பதற்கு நல்லா பொருத்தமாக இருக்கார், ஏற்றவராக இருக்கிறாரு. அதனால நான் இவரை என்னுடைய காதலராக, இவனை காதலனாக, காதலியாக நான் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறேன். அப்படிங்கிற அந்த காதலிப்பதற்கான ஒரு துணையை தேர்ந்தெடுத்துக் கொள்கிற ஒரு நிகழ்வு தான் காதல். அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்துக்கிட்டு நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து எப்படி காதலிக்கணும்? ஒரு கணவன் மனைவியை குளிப்பாட்டலாம், அவளுக்கு மசாஜ் பண்ணி விடணும், கை காலை பிடிச்சி விடணும். அதுபோல் மனைவியை பிடிச்சி விடுறது பிடிச்சி விடலாம். இந்த மாதிரி மனைவியும் கணவனுக்கு மசாஜ் கிசாஜ் பண்ணி விடலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் இதுதான் வந்து சேர்ந்தே இருக்கணும். பேசிக்கிட்டு சேர்ந்தே எப்போதும் இருக்க முடியாது. ஆனால் பெரும்பாலும் சேர்ந்தே இருக்கணும். பெரும்பாலும் சேர்ந்தே இருக்கணும். பேச்சு துணை, இப்படி இதுதான் காதல்ன்றது. இப்படி தான் வந்து காதலிப்பது, உடல் உறவு, காமம், அடிக்கடி கட்டுப்பிடிக்கிறது, இப்படி நெருக்கமாகவே இருந்து நிறைய வேலைகளை செய்ய வேண்டியிருக்கு. அதான் கை கால் பிடிச்சி விட்றது இப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, இதுவே பெரிய வேலை இல்லை இப்போ. இதுதான் வந்து ஒரு குடும்ப வாழ்க்கை, காதல் என்பது. இது தெரியாதனால என்ன பண்ணுறான், சமைக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்கான், துணி துவைக்கிற வேலை, இதான் குடும்பம் நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு கணவனுடைய ஆடைகளை துவைச்சி போடுறதும், அவனுக்கு தேவையான உணவை சமைச்சு போடுறதும், இவர் அந்த அம்மாவுக்கு தேவையான பணத்தை சம்பாதிச்சு கொடுக்குறதுமா, இவர் காதலிக்கிறாராமா. மற்ற இது காதலே கிடையாது. இதில் காதல் எங்கிறது? அப்போ எது காதல் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பெண் அவகிட்ட பேசுறது, பழகிறது, கணவன் மனைவி சேர்ந்து பேசுறது, நெருக்கமாக இருக்கிறது, ஊர் சுற்றுறது, 2 பேரும் தனித்தனியாக சமைச்சுக்கோங்க, பகிர்ந்து கொண்டுக்கோங்க. நான் சமைச்சது நீ சாப்பிடு, நீ சமைச்சது நான் எனக்கு கொடு, அப்படி ஒன்றா சமைக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் என்ன தேவை, உணவுங்கிறது வந்து அவரவர் உடம்புக்கு என்ன தேவை அப்படிங்கிறது தான் அவரவர் விருப்பம். அப்படிங்கும்போது தனித்தனியாக சமைக்கணும். சமைச்சு உன் உணவை நீ கொடு, அப்படி அந்த மாதிரி கொடுத்துட்டு ஜோடியாக இதுதான் வந்து காதலிப்பது என்பது. இது இல்லை. ஆனால் இன்றைக்கி என்னவா இருக்குது, கணவனுக்காக நீ என்ன செய்கிற, மனைவிக்காக நீ என்ன செய்கிற? மனைவிக்காக ஒரு பணத்தை சம்பாதிச்சு கொடுக்குறாரு, கணவனுக்காக வந்து அம்மா சமைச்சு போடுறாங்க. இதுக்கு பேர் காதலே கிடையாது. இது வந்து அடிமைத்தனம் கலந்து விட்டது. இது அடிமைத்தனம். அதனால் காதல்ங்கிற பேரில் இங்கே நடக்கிற ஒரு அடிமை சுரண்டல்னு சொல்லலாம். உழைப்பு சுரண்டல், பொருளாதார சுரண்டல். பெண் வந்து கணவனுடைய பொருளாதாரத்தை சுரண்டுகிற, கணவன் வந்து ஒரு மனைவியின் சுதந்திரத்தையும் உழைப்பையும் சுரண்டிகிட்டு இருக்கிறான். இப்போ இதுதான் இங்கே நடந்துகிட்ருக்கு. ஒரு ஏமாற்று வேலை தான் இங்கே நடந்துகிட்ருக்கு. நேர்மையாக இருக்கணும்னா ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணும்?
நல்ல அந்த ஜோடியா சுத்தணும், நல்லா பேசணும், பழகணும், முத்தம் குடுக்கணும், மசாஜ் பண்ணணும், கை கால் பிடிச்சு விடணும், உடலுறவு வச்சுக்கணும், அப்புறம் குழந்தை வரும், குழந்தைகள பார்த்துக்கணும், குழந்தைகளுக்கு குழந்தைகளோடயே இருக்கணும். அந்த குழந்தைகளுக்கு எல்லாத்தையும் சொல்லிக் குடுக்கணும், கண்ணும் கருத்துமா பார்த்துக்கணும், அந்த கணவன் மனைவி சேர்ந்து. இதுதான் காதல். இது காதல். இது வந்து குடும்ப வாழ்க்கை, இது காதல் அப்படி கிடையாது. இதுவும் காதல் தான். ஒரு காதலிக்காக செய்யக்கூடிய, ஒரு காதலன் செய்யக்கூடிய வேலை. காதலிக்காக செய்றான். அப்புறம் அது அவனுக்காகவும் தான் செய்றான். அவனால தான் அந்த குழந்தை பொறந்துச்சு. தனக்காக இது காதலால், காதலோட அடுத்த உள் நிகழ்வுகள். காதலோட தொடர்ச்சி. காதல் வந்து காதலில் நீ பயணிக்கும்போது, இது போன்ற அனுபவங்கள் உனக்கு கிடைக்குது. அம்மா, அப்பா, அம்மாவாகிறது, அப்பாவாகிறது இதெல்லாம். இப்போ இந்த மாரி செய்யணும். நான் வந்து பிள்ளைகளோட குண்டிய கழுவ மாட்டேன். குண்டிய கழுவுறது, குழந்தைகளோட குண்டிய கழுவுறது, பார்த்துக்கிறதெல்லாம் பொண்டாட்டியோட வேலை அப்படின்னு இவர் ஒதுங்கிக்கிறாரு. இப்படி ஒரு எது காதலோ அதை செய்யாமல், எது காதல் இல்லையோ அதை போய் செஞ்சுட்டு இருக்காங்க. துணி துவைச்சு போடுறதும், சம்பாதிச்சு போடுறதும் அதை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த காதலை நீ என்ஜாய் பண்ணவே முடியாது. உனக்கு காதலே இல்ல. காதல்னா என்னன்னே தெரில அப்படின்னு தான் அர்த்தம். அதனால காதலிக்க கற்றுக்கொள்ளுங்கள். காதல் என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். காதலிப்பதற்காகத்தான் கல்யாணம் பண்றோம். சரி, காதல்னா என்ன அப்படின்னா, ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் உடல் அளவில் எப்போதும் உறவாக இருப்பது. உடலை சொந்தம் கொண்டாடி, இப்படி கை காலை பிடிச்சு விடுறது, அப்படி பண்றது, இதை பண்றது, என்ன ஏதாவது பண்ணிட்டு கிடக்க வேண்டியதா அப்படி.